தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ரோமர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Romans chapter 14:10. இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளியாக தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? பவுல் அப்போஸ்தலர் ரோமாபுரியில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்கிறார், உன் சகோதரனை நீ அற்பமாய் எண்ணுகிறது என்ன? எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, மற்றவர்களை எங்களை விட அதிக மேன்மை உள்ளவர்களாய் எண்ண வேண்டும். நமக்கு தெரியாது, நம்மோட கூட இருக்கிறவர்கள் அவர்கள் ஆண்டவர் எப்படியாக அவர்களை பிற்காலத்திலே பயன்படுத்த போகிறார், அவர்களை எப்படியாக ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார் நமக்கு தெரியாது. ஆகையால் நம்மோடு கூட இருக்கிறவர்களை அவர்களுக்கு கனத்தை கொடுத்து அவர்களை நாங்கள் அற்பமா எண்ணாதபடி அவர்களை கர்த்தருடைய பிள்ளைகளாக எண்ணி நடத்தும்படியாக கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு பேசுகிறார். யோசேப்புடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும்போது யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நாம் வயலு அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது. இந்த சொப்பனத்தை பார்த்து அவர் சகோதரருக்கு சொன்னார். தன்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது. ஒருவேளை அவருடைய இருதயத்திலே இந்த எண்ணம் வந்திருக்கலாம். அவனை உயர்வாகவும் தன்னுடைய சகோதரர்களை அற்பமாக எண்ணுகிற ஒரு காரியம் அவருடைய இருதயத்தில் இருந்திருக்கலாம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அத்தனை காரியங்களையும் அவன் போன அவனை அந்த பாதையிலே வழி நடத்தி இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டார். என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, நீங்க எல்லாம் என்ன கும்பிட்டீங்க, நீங்க எல்லாம் விளந்த என்னை வணங்கினீர்கள் என்று அவன் சொல்லும் போது அதைத்தான் குறிக்கிறது. அவருடைய இருதயத்திலே தான் உயர்ந்தவனாகவும் மற்ற சகோதரர்கள் அற்பமானவர்களாகவும் தாழ்ந்தவர்களாகவும் இருக்க அவன் எண்ணி இருக்கலாம். அதை பார்த்த ஆண்டவர் அடுத்ததாக அவருக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். 9ஆம் வசனம் இப்படியாக சொல்றது, ஆதியாகமம் 37:9. அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றார். ஆண்டவர் இன்னொரு சொப்பனத்தை கொடுத்தார், அதன் அர்த்தமும் அதேதான். ஆனால் இங்கே ஒரு காரியத்தை ஆண்டவர் காட்டினார், உன்னுடைய சகோதரர்கள் நட்சத்திரங்கள். நீ ஒரு நட்சத்திரம் என்று சொன்னால் உன்னுடைய சகோதரர்களும் நட்சத்திரம். They are stars also. அவர்களும் நட்சத்திரங்கள் தான். ஆண்டவர் உன்னை அவர்களுக்கு ஆசீர்வாதமாக வைக்கப் போகிறார் என்பது உண்மைதான். ஆண்டவர் உன்னை உயர்ந்த இடத்தில் வைக்கப் போகிறார் என்பது உண்மைதான். ஆனால் உன்னுடைய சகோதரர்களும் அவர்களும் நட்சத்திரங்கள் தான். அவர்களும் 12 11 கோத்திரத்தின் தலைவர்களாக இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை குறித்தும் திட்டம் வைத்திருந்தார். ஆண்டவர் அவர்களையும் அவருடைய திட்டத்திலே வழி நடத்தினார். அவர்களும் நட்சத்திரங்களாக இருந்தார்கள்.
எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், யாரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். அப்படியான காரியம் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், ஒருவேளை உங்களுக்கு அநேக அபிஷேகத்தை கொடுத்திருக்கலாம், அநேக தாளந்துகளை கொடுத்திருக்கலாம், ஆண்டவர் அநேக கிருபைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், மற்றவர்களை அற்பமாய் எண்ண வேண்டாம் என்று இந்த நாளிலே உங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள். அவர்களும் விலையேற பெற்றவர்கள். ரட்சிக்கப்படாத மக்களையே ஆண்டவர் எவ்வளவு விலை உயர்ந்தவர்களாய் பார்க்கிறார். ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆண்டவருடைய பார்வையில் எவ்வளவு விலையேற பெற்றது நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது தன்னை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள். அவர்கள் அதிகமாய் ஆண்டவர் நேசிக்கிறார். அவர்களும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள். அவர்களை கொண்டும் ஆண்டவர் ஒருவேளை இந்த நேரத்தில் அவர்கள் செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு குறித்தும் ஆண்டவருக்கு அவர்களை குறித்தும் பெரிதான திட்டம் இருக்கிறது. அவர்களையும் நட்சத்திரங்களைப் போல, உங்களைப் போல, உங்களை விட மேன்மையாக ஆண்டவரால் பயன்படுத்த முடியும். அப்படிப்பட்ட திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதில் தான் வேதம் சொல்கிறது, நீ அற்பமாய் உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது. ஒருவேளை எப்பொழுது அவர்கள் நினைக்கிற நிலைமையை பார்த்து நீங்கள் அற்பமாய் எண்ண வேண்டாம், அவர்களை அற்பமாய் எண்ண வேண்டாம் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள். அவர்களும் என்னுடைய பார்வையிலே நட்சத்திரங்களாய் இருக்கிறார். அவர்களை நான் நேசிக்கிறேன், அதிகமாய் நேசிக்கிறேன். உன்னை நேசிப்பது போலவே நான் அவர்களையும் நேசிக்கிறேன். உன்னை கொண்டு உன்னை செய்வது போல இவர்களை கொண்டும் காரியங்களை செய்ய நான் ஆயத்தமாயிருக்கேன். என்னுடைய திட்டத்திலே அது இருக்கிறது. ஆகையால் நீ மற்றவர்களை அற்பமாய் எண்ணாதிரு என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் மற்றவர்களை நாங்கள் மதிப்போடு நடத்தத்தக்கதாக, மற்றவர்களை நாங்கள் கனம் பண்ணத்தக்கதாக, கனம் பண்ணுவதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இருந்த அதே சிந்தை நம்முடைய வாழ்க்கையிலும் இருப்பதாக. அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதுக்குரிய கிருபைகளை தந்து, ஞானத்தை தந்து அந்த வழியிலே நம்மை நடத்துவாராக. ஆமென். இது இனிமே இது முதற்கொண்டு நாங்கள் மற்றவர்களை கனத்துக்குரியவர்களாக நடத்தும்படியாக, மற்றவர்கள் எங்களை விட மேன்மையானவர்களாக எண்ணும்படியாக, கனம் பண்ணுவதில் நாங்கள் முந்திக் கொள்பவர்களாக இருக்கும்படியாக கர்த்தர் நம்ம எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.